Hi friends, இன்றைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவாஸோட நெக்ஸ்ட் மேட்ச் மட்டும் இல்லாமல் தமிழ் தலைவாஸ் பிளே ஆஃபுக்கு குவாலிஃபை ஆக சான்ஸ் இருக்கா, இதெல்லாம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த சீசனில் தமிழ் தலைவாஸ் பெங்களூர் புல்ஸோட பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மேட்ச் விளாண்டுருந்தாங்க டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி. இதில் ஃபர்ஸ்ட் ஹாப்பில் தமிழ் தலைவாஸ் பார்த்தீங்கன்னா நல்லாவே ப்ளே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் கடைசி சில நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவாஸ் பாயிண்ட்டை பார்த்தீங்கன்னா லூஸ் பண்ணிடுவாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவாஸ் பெங்களூரோட தோற்று போயிருப்பாங்க. இதில் தமிழ் தலைவாஸ் ஃபுல் டைம் ஸ்கோரில் முப்பத்தி ஏழும் பெங்களூர் புல்ஸ் முப்பத்தி எட்டும் பாயிண்ட் எடுத்திருந்தாங்க. ஒரு பாயிண்ட் வித்தியாசத்தில் பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவாஸ் தோற்றுருப்பாங்க. தமிழ் தலைவாஸ் கடைசி மேட்ச் பட்னா பைரேட்ஸோட விளாண்டாங்க. அந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் டிஃபெண்டிங் அண்ட் ரைடிங் பண்ணி அந்த மேட்சை பார்த்தீங்கன்னா வின் பண்ணியிருப்பாங்க. இதே அனதர் சைடில் பார்த்தீங்கன்னா பெங்களூர் புல்ஸ் பார்த்தீங்கன்னா கடைசி மேட்ச்சு தெலுங்கு டைட்டன்ஸோட விளாண்டாங்க. இந்த மேட்ச்சில் பெங்களூர் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு பாயிண்ட்டும் தெலுங்கு டைட்டன்ஸ் இருபத்தாறு பாயிண்ட் எடுத்து பெங்களூர் பார்த்தீங்கன்னா இந்த மேட்சை வின் பண்ணியிருப்பாங்க. இந்த ரெண்டு டீம் பார்த்தீங்கன்னா கடைசி மேட்ச்சில் வெற்றியோட பார்த்தீங்கன்னா விளையாட போகிறாங்க. தமிழ் தலைவாஸ் பெங்களூர் புல்ஸோட நல்லா தான் விளாண்டுருந்தாங்க. ஒரு சில தப்பு பண்ணதுனால அந்த மேட்சை லூஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி பார்த்தீங்கன்னா மேட்ச் நடக்க போகுது. இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவாஸ் அதுக்கான ரிவெஞ்ச் பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்கன்னு நம்பலாம். ஏன்னா போன கடைசி மேட்ச்லேயும் பார்த்தீங்கன்னா அவங்களோட டிஃபெண்டிங் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்கு. கவர்ஸ் அண்ட் கார்னர்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் இப்போ நல்லாவே ப்ளே பண்ணிகிட்டு இருக்காங்க. நரேந்திர அண்ட் அஜிங்க்யா பவார் இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ரைடிங்கும் பண்ணுறதுனால நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாதகமாக தான் இருக்கும். தமிழ் தலைவாஸ் பரத் அண்டு விகாஸ் கண்டோலா இவங்க ரெண்டு பேர்த்து பார்த்தீங்கன்னா டேக்கிள் பண்ணி உட்கார வச்சுட்டாங்கன்னா நம்ம பார்த்தீங்கன்னா இந்த மேட்சை வின் பண்ணிடலாம். தமிழ் தலைவாஸ் இந்த சீசனில் பதிமூணு மேட்ச் ஆல்ரெடி ப்ளே பண்ணி முடிச்சிட்டாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஒம்பது மேட்ச் இருக்குது. இந்த மேட்செல்லாம் வின் பண்ணாங்கன்னா தமிழ் தலைவாஸ் பார்த்தீங்கன்னா பிளே ஆஃபுக்கு குவாலிஃபை ஆவாங்க. இனி வரப்போகிற மேட்செல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவாஸ் ஒரு டூ ஆர் டை மேட்ச் மாதிரி தான் விளாண்டாகணும். பாயிண்ட் டேபிள்ஸில் பார்த்தீங்கன்னா பெங்களூர் புல்ஸ் பதினாலு மேட்ச்சில் ஆறு மேட்ச் வின் பண்ணியிருக்காங்க, எட்டு மேட்ச் தோற்றுருக்காங்க. இதனால் முப்பத்தேழு பாயிண்ட் எடுத்து எட்டாவது இடத்துல இருக்காங்க. நம்ம தமிழ் தலைவாஸ் பார்த்தீங்கன்னா பதிமூணு மேட்ச்சில் நாலு மேட்ச் வின் பண்ணியும் ஒம்பது மேட்ச் தோற்றுருக்காங்க. இதனால் இருபத்தஞ்சி பாயிண்ட் எடுத்து பத்தாவது இடத்துல இருக்காங்க. தமிழ் தலைவாஸ் இந்த மேட்சை வின் பண்ணால் கூட முப்பது பாயிண்ட் தான் கிடைக்கும். அவங்க பார்த்தீங்கன்னா அதே பிளேஸில் தான் இருப்பாங்க. நம்மளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா you Mumba ninth பிளேஸில் முப்பத்தாறு பாயிண்டில் இருக்கிறதுனால இப்போ ரெண்டு டீமோட ஸ்டார்டிங் செவன்ஸை பார்த்தலாம். நம்மளோட ப்ரெடிக்ஷனில் ஃபஸ்ட்டு தமிழ் தலைவாஸோட பார்க்கலாம். நரேந்தர், அஜிங்க்யா பவார், சாகர், சாஹில் குலியா, மோஹித், எம் அபிஷேக், இமான்சு யாதவ் இவங்களாம் இருக்காங்க. இப்போ பெங்களூரு புல்ஸோட ஸ்டார்டிங் செவன்ஸை பார்த்துடலாம். பரத், சுர்ஜித் சிங், பார்ட்டிக், விகாஸ் கண்டோலா, அபிஷேக் சிங், சௌரப் நந்தல், ரன் சிங் இவங்களாம் இருக்காங்க.
இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி ஒன்றாந்தேதி, அதாவது நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை நைட் எட்டு மணிக்கு ஸ்டார்ட் ஆகிரும். இந்த மேட்ச்சில் யார் வின் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற கபடி அப்டேட் வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்குள்ள ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் சந்திப்போம். Bye bye.